இந்த ஒரு டேபிள் ஃபேனை வச்சு மூணு விதமாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல மேலே இருக்க ஸ்க்ரூவை கலத்திட்டு அதுக்கு மேலே இருக்க கவரை கலட்டுறோம். அப்புறம் இன்னொரு ஸ்லிப்பு கிளிப்ஸ் மாதிரி அதையும் கலட்டிட்டோம். அப்புறம் நம்ம அந்த லீஃபை வெளியே எடுக்கிறோம். லீஃப் வெளியே எடுத்துட்டா இந்த கம்பி பாருங்கள், அந்த லீஃப் இருந்த கம்பி எவ்வளோ நீளமாக இருக்குது. இது ஒரு வேஸ்ட்டு கேஸ் பைப்பு, நம்ம கேஸ் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணல அந்த பைப்பு. அதை நம்ம அந்த கேஸ் ஸ்டவ் பைப்பை இந்த அளவுக்கு எடுக்கணும். இந்த இருக்கு இந்த இந்த அளவுக்கு நம்ம அளந்து எடுத்துகிட்டு அந்த கேஸ் பைப்பை கரெக்டாக வெட்டணும். இது வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஒன்றில் கட்டிங் மிஷின் இருக்கணும். ஆசாப்பெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் இதை வெட்டி எடுக்கிறதுன்னு சொல்கிறது. ஏன்னா உள்ள கம்பி இருக்கும், ரெண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டோம். நமக்கு இந்த ரெண்டு பீஸ் தான் தேவை. இந்த அளவுக்கு வெட்டி எடுத்துட்டோம். அப்புறம் இது நம்ம கையில் வச்சு தேங்காய் திருவுற ஒரு பொருள் தான். இது நிறைய இருப்பீங்க, நிறைய பார்த்துருப்பீங்க கையில் வச்சு தேங்காய் திருவுறது. இதை வந்து இப்படி நிமித்து எடுத்துக்கிறோம். நம்ம அந்த ஒரு பீஸ் தான் தேவை, எவ்வளோ ஒடிச்சு எடுத்துக்கிறோம். அப்புறம் இதே மாதிரி ஒரு சின்ன ஒரு பைப்பு, ஒரு பிவிசி பிளாஸ்டிக் பைப்பு, அதுக்குள்ளே இதை உள்ள சொருகி பார்க்குறோம். சொருகி வச்சிட்டோம். அடுத்தடியாக இந்த பைப்புக்கு அளவுக்கு நம்ம வெட்டி வச்சு பார்த்திங்களா அந்த கேஸ் பைப்பு, அதே அளவுக்கு இந்த பிவிசி பைப்பை நம்ம கட் பண்ணுறோம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அந்த பிவிசி பைப்பை நேராக அறுக்கிறோம். அப்புறம் மறுபடியும் அந்த அறுத்த இடத்துல இன்னொரு கீரல் போட போட்டு அந்த ஒரு பீஸை வெளியே எடுக்கிறோம். இப்போ இந்த பீஸ் பைப் இப்படி தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். முதல்ல எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சு அந்த கேஸ் பைப் அதுக்குள்ளே விடுறோம். வச்சுட்டு அப்புறம் இது கம்மு போட்டு ஒட்டிக்கிறோம். ரெண்டும் நல்லா ஒட்டிக்கிற மாதிரி நிறைய கம்மு போட்டுருக்கோம். ஒட்டிக்கிட்டு அதை கட்டிங் பிளேயர் வச்சு ரொம்ப டைட் பண்ணி அதை நல்லா ஒட்டணும் பார்த்திங்களா. அதுக்காக நம்ம ரொம்ப டைட் பண்ணுறோம். டைட் பண்ணி அதை ஒட்டுறோம். இனி எம்சியில் எடுத்துக்கிறோம். எம்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அந்த ஒட்டின பைப்பில் இந்த தேங்காய் திருவுற அதை ஒடிச்சு எடுத்தோம்ல, அதை வச்சு உள்ளே வச்சு எம்சியில் வச்சு நம்ம ரொம்ப டைட்டாக ஜாயிண்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எம்சியில் போட்டு ரெண்டு பக்கம் எம்சியில் போட்டு ஒட்டி எடுத்துக்கிறோம். இது வெளியே வர வராத மாதிரி இருக்கணும். ஆனால் தேங்காய் திருவும்போது வெளியே வந்துடக்கூடாது பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் எம்சிலாம் போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். இந்த மாதிரி இல்லை கடைசியாக ஸ்ட்ராங்காக வச்சுட்டோம். அடுத்து இது மாதிரி ஒரு ஒரு மூணு இன்ச்சு பிவிசி எண்டு கேப்பு அது ஒன்று எடுத்துட்டோம். அதை அந்த கத்தியை தீயில காட்டி அதுக்கு மேலே ஒரு ஓட்டை போடணும். அதுக்காக தான் அதில் சென்டரில் பார்த்து ஒரு ஓட்டை போடணும். இந்த இடத்துல அந்த ஓட்டை ஓட்டை போட்டுட்டோம். இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் ஓட்டை போடுறது, ஈஸியாக போட முடியாது.
நான் கொஞ்ச நேரம் ஆச்சு எனக்கு இந்த ஓட்டை போடுறதுக்கு. எப்படி ஒரு வழியாக ஓட்டை விழுந்துருச்சு. இந்த ஓட்டையில் இன்னும் இதுமாதிரி பிவிசி பைப் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு ஒரு பிவிசி பைப் போட்டு அதுக்கு சென்டரில் நம்ம சொருக்கிறோம். சொருக்கு மறுபடியும் மறுபக்கம் கொஞ்சம் வரணும் உள்ள வெளியே. இந்த வருது பார்த்திங்கன்னா அந்த பக்கம் மறுபக்கம் கொஞ்சம் வர மாதிரி நம்ம சொருகி விட்றோம். சொருகி விட்டுட்டு அப்புறம் இன்னொரு ஓஸு கட் பண்ணி வச்சோமே, கேஸ் ஓஸு, கேஸ் பைப்பு, அந்த பைப்புக்கு அளவுக்கு இன்னொரு பீஸு நம்ம பிவிசி கட் பண்ணி எடுக்கிறோம். அதையும் கட் கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் இந்த பிவிசி பைப்பு உள்ள அந்த கேஸ் பைப்பை உள்ள சொருகிறோம். சொருகி கம்மும் விட்டு அதுக்குள்ளே ரொம்ப நல்லா ஜாயிண்ட்டு இறுக்கி நல்லா இறுக்கமாக இருக்க மாதிரி பார்க்கணும். அதனால் உள்ள கம்மெல்லாம் வச்சு ரொம்ப டைட் பண்ணி வச்சுட்டோம். இனி அது யானை வந்து மிதிச்சா கூட வெளியே வராது, அவ்வளோ டைட்டாக இருக்கும். இனி அந்த ஓட்டை போட்ட பிவிசி பைப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அந்த இந்த செட்டப்பை நம்ம உள்ள சொருகிறோம். சொருகிட்டு அதில் எம்சிலாம் வச்சு பக்காவாக ஃபில்லப் பண்ணி அடிக்கிறோம். ரெண்டு பக்கம் அடைக்கணும், அப்போ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பக்கம் அடைச்சிட்டோம். உள் பக்கம் நல்லா எம்சியில் போட்டு பக்காவாக அடைச்சி எடுத்துட்டோம். அடைச்சி எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்புறம் இதே மாதிரி ஒரு தேய்ப்புத்தாள், மெமரி எமரி சீட்டு, இந்த சீட்டை ஒன்று எடுத்து இந்த பிவிசி அந்த பைப்பு இருக்குது பார்த்தீங்களா, பிவிசி பைப்புக்கு கரெக்டாக அந்த அந்த ரெண்டு முனைக்கும் வர மாதிரி அளவு எடுக்கணும். அளவு எடுத்துகிட்டு அந்த அளவுக்கு தான் நம்ம அந்த எம்ஆர்ஐ பேப்பரை கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக தான் இது உப்புத்தாள், தேய்ப்புத்தாள் நிறைய இதில் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் தேய்ப்புத்தாள்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சொர சொர பேப்பர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் இதை வந்து அந்த நம்ம அந்த அளவு கரெக்டாக கட் பண்ணி எடுக்கணும். அந்த பேப்பரை நம்ம அளந்தோம் பார்த்தீங்களா, அந்த பைப்பில் ஒட்டுறதுக்காக அதை கரெக்டாக நம்ம அளவு அளந்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், அருமையாக அது வந்துருச்சு. அது ஆக்ஸ் டேப்லெட் வச்சு அதில் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணாலே அது அழகாக ஒரு ரத்தத்துக்கு ஒரு ச ரத்தம் வர பக்காவாக வந்துடும். அப்புறமா ஆக்ஸ் டேப்லெட் போட்டு அப்படி பீஸ் பண்ணி எடுத்துகிட்டா போதும், அதுலேருந்து ஒரு பீஸ் கரெக்டாக வந்துடும் அளவாட்டு. இனிமேல் நம்ம அதில் அந்த பைப்பு பிவிசி அந்த எண்டு கப்புக்கு மேலே கம்மை விட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த கட் பண்ண அந்த பேப்பரை, எம்ஆர்ஐ பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அழகாக ஒட்டணும். ஃபுல்லாக கம் போடணும், இல்லைன்னா அது இலை வந்துடும். நல்லா நல்லா கம்மெல்லாம் போட்டு பக்கா ஒட்டணும். உள் பகுதியிலெல்லாம் ஃபுல்லாக நிறைய கம் வச்சு உள்ளேயும் அந்த பேப்பர்லையும் விட்டுட்டு கம் வச்சு அப்புறம் அந்த பிவிசி பைப்லேயும் கம் வைக்கணும். அப்போ தான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அப்படி அந்த பைப்பு ஃபுல்லாக ஒட்டிட்டோம். ஒட்டிட்டு லாஸ்ட் எண்டில் கொஞ்சம் மிச்சம் வந்துச்சு, அதை கிழிச்சு எடுத்துட்டோம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சூப்பராகிருச்சு. இனிமேல் ரெண்டு டேக் எடுத்துட்டோம். டேக் எடுத்துகிட்டு அந்த fan இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபேனில் கீழே எண்டில் அந்த டேக்கை கட்டுறோம். அப்புறம் அடுத்த டேக் எடுத்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிரலை தாண்டி அடுத்த இதில் கட்டுறோம். அடுத்த டேக்கை இந்த இடத்துல கட்டுறோம். அப்படி ரெண்டு டேக்கு, ரெண்டாவது டேக்கு மொத்தம். இங்கே பாருங்கள், ரெண்டு டேக்கும் போட்டால் அந்த fan ஒரு அதுலேருந்து நம்ம வெளியே வராது, ரெண்டும் அப்படி இருக்கும். இனி இது ரெண்டு நூல் எடுத்துக்கிறோம். நூலுன்னா கொஞ்சம் கட்டியான நூல். நான் வந்து கங்கூஸ்ன்னு சொல்லுவாங்க, அதான் எடுத்திருக்கேன். சூண்டை மீனெல்லாம் பிடிக்கிறது அந்த கங்கூஸு. அதை மேலே கட்டிட்டு கீழேயும் அந்த தொட்டில் மாதிரி கட்டி போட்டுடணும். இந்த இந்த மாதிரி கட்டிடலாம். அது மாதிரி இந்த பக்கம் அந்த நூல் எடுத்து இந்த பக்கம் கட்டிடணும். ரெண்டு பக்கம் கட்டி ஒரு ஒரு தொங்கும் தோட்டம் அந்த மாதிரி கட்டி போடுறோம். இப்போ பாருங்க, இதுதான் தொங்கும் தோட்டம், பாபிலோனியாவின் தொங்கும் தோட்டம். இதுதான் பார்க்க பார்க்க பார்க்காதவங்க பார்த்துங்க. அப்புறம் நம்ம எடுத்த அந்த திருவல் ஸ்கிராப்பர், கோகோனட் ஸ்கிராப்பர் எடுத்து அதில் சொருகிறோம். சொருகிட்டு நம்ம தேங்காய் திருக போகிறோம். ஃபேனில், டேபிள் ஃபேனில் தேங்காய் திருக போகிறோம். எப்படின்னு பாருங்க பாருங்கள் தேங்காய் திருக ஆரம்பிச்சிட்டோம். தேங்காய் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள், எவ்வளோ தேங்காய் வந்துருக்கு. மறுபடியும் ஆன் பண்ணி மறுபடியும் திருகிறோம். பாருங்க, இவ்வளோ தேங்காய், எவ்வளோ ஈஸியாக தேங்காய் திருவிடலாம். ஒரு கல்லில் மூணு மாங்காய் தான். தேங்காய் திருவிட்டோம். அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம நம்ம ரெண்டாவது செட்டப் எடுத்து மறுபடியும் நம்ம ஃபேனுக்குள்ளே வைக்கிறோம். வச்சுட்டு சுவிட்சை போடும், அது சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நம்ம கத்தியை சாணம் பிடிக்க போகிறோம். கத்தியை ஷார்ப்பனிங் பண்ண போகிறோம். எப்படி இருந்த கத்தி பாருங்கள், எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். அருமையான ஒரு கத்தி ஷார்ப்பனிங் சாணம் பிடிப்பு போயிட்டுருக்கு. ஒரு டேபிள் ஃபேனில் இது ரெண்டாவது யூஸு. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் திருகணும், இப்போது கோகோனட் ஸ்க்ராப் பண்ணோம். இப்போ வந்து கத்தியை ஷார்ப்பனிங் பண்ணுறோம், சாணா பிடிக்கிறோம்.
இப்போ பாருங்க, கத்தி ரெண்டு பக்கம் வேறு லெவலில் ஆயிடுச்சு. இது வச்சு வெட்டினா கருங்கலை கூட வெட்டலாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இனி மூணாவதாக நம்ம இதில் fan மறுபடியும் அந்த லீஃபை நம்ம அதிலே சொருகிறோம், போடுறோம். போட்டுட்டு அதை மேலே டைட் பண்ணிட்டோம். இனி ரெண்டு கிளிப் எடுத்துருக்கோம், இந்த துணியெல்லாம் காய போடுற கிளிப்பு, அதை அதில் வச்சுட்டு அதில் கிளிப்பை போடுறோம். அடுத்து இன்னொரு கிளிப் எடுத்து இந்த பக்கம் போடுறோம். அவ்வளோதான். இனி சுவிட்சை போடுறோம். இப்போ ஃபேனும் ஆயிடுச்சு. இதான் ஒரு கல்லில் மூணு மாங்காய்.